Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல நம்ம raghav வந்து அக்கா கிட்ட இப்பொழுதைக்கு எதுவுமே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ், anu, abi கிட்ட சொல்லிடுறாப்ல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப வளைகாப்பு ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப போய் சொன்னோம்னா அக்கா நம்புவாங்களோ, நம்ப மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, raghav வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாப்ல. ஆனா நம்ம அஞ்சலிக்கு தான் எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு இல்லையா? raghav வந்துடுறாப்ல. ஃபங்க்ஷன் நடக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம raghav என்ட்ரி குடுக்கறத பார்த்த உடனே முரளிக்கு அப்படியே அல்லு விட்டுருது. என்னடா மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சோம் இப்படி வந்து நிக்கிறானே அப்படின்னு முரளி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, பயப்பட ஆரம்பிச்சுட்டாப்ல. அது மட்டும் இல்ல, raghav வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி கிட்ட நடந்ததை எதுவுமே சொல்லவே இல்ல. எல்லாருமே அங்க தான் இருக்கிறாங்க. raghav அப்படியே வேற மாரி ஏதோ கதைய சொல்றாப்ல. வேலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு ஆபத்து உண்டானதை கூட சொல்லாம மறைச்சிட்டாப்ல. இத கேட்ட உடனே அஞ்சலிக்கு கோவம் வந்து, ஏன்டா ஏன்டா என்கிட்ட மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? நீங்க எல்லாருமே என்னை ஏமாத்தி இருக்கீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்க யாருக்குமே ஒண்ணுமே புரியல. என்ன நம்ம இப்படி பேசுறாங்க அக்கா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அஞ்சலிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிய போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.